இப்போ பாருங்க, யுத்தம் ரஷ்யா பக அந்த உக்ரைன் யுத்தம் இன்னும் நிறுத்தப்படலை. அதுக்குள்ளே இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு நாளும் ரத்தம் சிந்தப்படுகிறது. ரொம்ப வேதனையான ஒரு காரியம். அதனால நாம் தேவ பிள்ளைகள் இந்த மாதிரி கடைசி காலத்தில் இந்த பக்கம் யுத்தம், யுத்தத்தினால் உண்டாகிற பாதிப்பு, இன்னொரு பக்கத்தில் சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் தைவானுடைய கடற்பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் தைவான் மீது யுத்தம் தொடுக்கலாம் சீன தேசம் என்கிற ஒரு பயம் உலக அளவிலே காணப்படுகிறது. அது ஒரு பெரிய விளைவை உலக அளவிலே உண்டாக்கும் என்று சொல்லப்படுகிறார்கள். இந்த மாதிரி பல காரியங்கள் ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் பல நாடுகளில் உள்நாட்டு யுத்தங்கள் நடக்கிறது. பூட்டானில் உள்நாட்டு யுத்தம் நடக்கிறது. மியான்மரில் ஜனங்கள் நிறைய சிறுமையை அனுபவித்து உள்பக்கம் போராட்டம் நடக்கிறது. பல தேசங்களில் இது நடந்து கொண்டே இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு ஜனங்களுக்குள்ளே இந்த மாதிரி இன வேறுபாடுகள் அமெரிக்காவில் காணப்படுகிறது, பல தேசங்களில் காணப்படுகிறது. இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, இவங்க நம்ம நாட்டுக்காரங்க, இந்த மாதிரி துவேஷங்கள் உண்டாகிறது. இதெல்லாம் கடைசி காலத்துக்கான ஒரு பெரிய அடையாளங்கள். அப்போ இதெல்லாம் நடக்கிறது, தீமைகள் உண்டாகிறது. பஞ்சம் பாருங்க, இலங்கை தேசத்தில் இன்னும் பஞ்சம் முடிவடையவில்லை. சில சமயம் விலைவாசி குறையுது, மறுபடியும் ஏறுகிறது. பெரிய பாதிப்பை அந்த மக்கள் சந்திக்கிறாங்க. ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது, இலங்கை தேசத்தில் பெரும்பாலான மக்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட பழகி கொண்டார்கள். மூணு வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாட்டை குறைத்து கொண்டார்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்றவங்க பெருகிவிட்டார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது இலங்கை தேசத்தில்.